ஹாய் வாங்க. நான் வந்து இன்னைக்கு ரேஷன் அரிசி வச்சு நான் வந்து இடியாப்பம் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு காட்டுறேன் எப்படி பண்ணேன்னு. இது வந்து ரெண்டு டம்ளர் வந்து ரேஷன் புழுங்கல் அரிசி, முக்கால் டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா வந்து நம்ம கழுவி வந்து கா ஊற விடணும். நான் நைட்டு ஊற போட்டு காலையில் அரைச்சேன். இது இதில் ஒரு டிப்ஸ் என்னென்னா, இது வந்து ரொம்ப ரேஷன் அரிசி வந்து ரொம்ப வந்து டைம் எடுக்கும் ஊறுறதுக்கு. அதனால் மார்னிங் போட்டால் ஈவினிங் தான் அரைக்கணும், லேட்டாக தான் அரைக்கணும். அதேமாதிரி மா நைட்டு போட்டு மார்னிங் அரைக்கும் போது கரெக்டாக இருந்துச்சு. இப்போ மார்னிங் பாருங்கள், நல்லா ஊறிட்டு. இது வந்து மொத்தமாக போட்டு அரைக்கலாம்னு மொத்தமாக போட்டேன். அது வந்து பரபரன்னு தான் இருந்துச்சு, ஏன்னா மிக்சிங்கிறதுனால. அப்புறம் திரும்ப ரெண்டாக பிரிச்சுட்டேன். அப்புறம் இப்போ இப்போ ரெண்டாக பிரிச்சுட்டு இந்த இந்த பாதி அரைச்சிட்டேன். இது பாதி இப்போ அரைச்சி இது பா பாதி அரைச்சாச்சு. அடுத்த பாதி இந்த இருக்குது, இதையும் அரைச்சிடலாம். இது ரொம்ப கஷ்டமான வேலை தான். அதுக்கு பதிலு நம்ம வந்து நம்ம இப்போ வீட்டிலே இப்போ ரெடி பண்ணி காய வச்சு திரித்து வச்சுக்கலாம். இல்லைனா வந்து பச்சரிசியை வந்து இது பண்ணி பண்ணுவோம்ல, அந்த ஊற போட்டு திரிச்சிட்டு வந்து அப்புறம் வறுத்து வைப்போம்ல, அது ரொம்ப ஈஸியான வேலை, டக்குன்னு பண்ணலாம். இதுக்கு ரொம்ப கஷ்டமான வேலை தான். இப்போ எல்லாத்தையும் அரைச்சாச்சு. அரைச்சிட்டு நல்லாவே தண்ணி கல அலசி ஊற்றிடலாம். நல்லா தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் நல்லா மாவு வெந் வெந்தாதான் உங்களுக்கு வந்து இடியப்பம் வரும்போது இப்போ மாவாக இல்லாமல் பிசு பிசுப்பு இல்லாமல் நல்லா கையில் ஒட்டாமல் நல்லா வரும். ரொம்ப தண்ணியாக வச்சுக்கணும். அப்போ தான் நல்லா வந்து இப்போ எண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அடி கனமான பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு இதை வந்து நம்ம சிம்மில் வச்சு கி கிண்டணும். இடையில இடையில கட்டி வரும், அது பிரச்சனை இல்லை. ஆறுனப்புறம் நம்ம இது பண்ணி விட்டோம்னா கரெக்டாக வந்துடும். ஆனால் அடி மட்டும் பிடிக்கக்கூடாது. அடி பிடிச்சிச்சின்னா நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அடி பிடிக்க அதனால் வந்து கை ரொம்ப வலிக்கும். நீங்கள் பார்த்து சிம்மில் வச்சு பொறுமையாக அடி மட்டும் பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இடையில இடையில கட்டிலாம் வரும், அது பிரச்சனை கிடையாது. கடைசியில் ஆறுன பிறகு அது எல்லாம் சரியாக போயிடும். அப்புறம் வந்து இது நல்லா கிண்டி எடுத்துட்டு நல்லா அடிகரமான பாத்திரத்தில் பண்ணுங்க. நான் வந்து இது இது ஃபஸ்ட்டு அடிகனம் இல்லாத பாத்திரத்தில் பண்ணினேன். அதுக்கு பிடிக்க ஆரம்பிச்சோன்னே நான் குக்கர் பாத்திரம் நல்லா அடிகனமான குக்கர் பாத்திரத்தில் வச்சு பண்ணிட்டேன். நல்லா கட்டியை கிண்டணும், ரொம்ப கட்டியை கிண்டணும். இந்த அளவுக்கு நல்லா கிண்ட கட்டியை கிண்டிருங்க. இனிமேல் வந்து இதை ஆற விடும்போது ஆற விடணும். ஆற விட திறந்து வச்சு ஆற விட்டுறாதீங்க, மூடி வச்சு ஆற விடுங்க. இல்லைன்னா காஞ்சி போயிடும். பிறகு திரும்ப வந்து இடியப்ப புளியே உங்களுக்கு வரவே வராது. இப்போ வந்து இதை வந்து நல்லாவே கட் ஆற விட்டுடலாம். இதை வந்து மூடி வச்சு ஆற விடலாம். திறந்து வச்சு ஆற விட்டுற திறந்து வச்சிடாதீங்க. திறந்து ஆறுறதுக்காக திறந்து வச்சிடாதீங்க. இப்போ அதுக்குள்ளே நம்ம தண்ணி ரெடி பண்ணி நம்ம வந்து இட்லிக்கு இது பண்ணுவோம்ல, அது மாதிரி சூடு பண்ணிட்டு இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வைக்கலாம். அதுக்குள்ளே உலக்கெல்லாம் ரெடி பண்ணலாம். அதுக்குள்ளே அது வந்து ஆறிரும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிட்டு கையில் வந்து எண்ணெய் போட தேவையில்லாதங்க அளவுக்கு அளவுக்கு நல்லா கட்டியாக கிண்டிட்டேன். அதனால் நல்லா வந்திருக்குது, பரவாயில்ல, சூப்பராகவே வந்திருக்குது. இப்போ நம்ம இதை உள்ளே வச்சு மாவு பாருங்கள், இவ்வளோ வெந்திருக்கு பார்த்தீங்களா, எப்படி வெந்திருக்கு பாருங்கள் மாவு. இதை வந்து இப்போ நம்ம பிழியறதுக்கும் நல்லா ஈஸியாகவே வந்துச்சு. சாப்பிட்றதுக்கும் சாஃப்டாக தான் இருந்துச்சு, எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு.
ரேஷன் அரிசி கடை அரிசினா இன்னும் கொஞ்சம் பிசு பிசுப்பு இல்லாமல் இன்னும் கொஞ்சம் வந்து ரொம்ப உதிரியாக வரும்னு நினைக்கிறேன். முன்னாடிலாம் நான் வந்து கடை அரிசி தான் பண்ணுவேன். இப்போ தான் ஃபஸ்ட்டு வாட்டியாக ரேஷன் அரிசி பண்ணுறேன். அது ரொம்ப இன்னும் ரொம்ப உதிரியாக வரும். இது நல்லாவே வந்திருக்குது. நல்ல வெள்ளை கலரில் சூப்பராகவே வந்திருக்குது. பாருங்கள், இப்போ வந்து இதை வச்சிடலாம். இது டென் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். டென் மினிட்ஸ் கழித்து பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து ஆறின பிறகு தான் இப்போ ஆ டென் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். பார்த்தாச்சு. இப்போ வந்து நீங்கள் ஆறின பிறகு தான் இதை வந்து நீங்கள் வந்து இது பண்ணி பிக்க முடியும். இல்லைனா வந்து இப்படி ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். ஆறின பிறகு தான் நீங்கள் பிச்சு அது இது பண்ணி விட முடியும். இது மாதிரி பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு டேஸ்ட் பாருங்கள். ரொம்ப சூப்பராகவே வந்துருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் கடை அரிசியில் பண்ணுங்கள், அதுவே ஈஸி. இல்லைன்னா இன்னொன்று பொடியில் பண்ணுங்கள். அது பொடி அதை வறுத்த பொடியில் பண்ணுங்கள், இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். Thanks for வாட்சிங். Keep supporting. Bye.